ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய பிரார்த்தனைகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய பக்தியையும் கேட்டு நான் மெய் சிலிர்த்து விட்டேன் தங்கமே. வரும் செவ்வாயில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதம் நிகழப்போகின்றது. உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி இனி ஆரம்பமாக போகின்றது. இதை முழுமையாக கேள் தங்கமே. எந்நேரமும் நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கின்றாய். முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு சங்கடம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் எப்பொழுதும் என்னையே நினைக்கின்றாய். என்னை நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப் போகின்றாய். எந்த சூழ்நிலையிலும் இனி நீ கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதி இன்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். அந்த நல்ல செய்தியை வரும் செவ்வாயில் உன்னுடைய செவிகளில் நீ கேட்கப் போகின்றாய். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். உன் அப்பா நான் சொல்கின்றேன், நீ அமைதியாக இரு. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உனக்கு என்ன தேவையோ, உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதையே நான் உனக்காக தரப்போகின்றேன். வாரங்களும் வருடங்களும் பல கடந்தன அப்பா, மன நிம்மதியும் நிறைவும் இன்று வரை அடையவில்லை என்கின்றாயா? இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளதே என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான பதினாறு செல்வங்களையும் தந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் தருவேன். தளராமல் இரு. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே. ஒரு நாளும் கலங்கி விடாதே. என்னுடைய மிக பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.